தோக்க போறோம்னு தெரிஞ்சு நிக்கிறதானே, காலத்துக்கு ஜெய மாட்டோம்னு தெரியும். நீங்க தோக்குற இடத்துல போய் நீங்க எத்தனை பேர் வேணாலும் கலந்துக்கலாம். ஒரு கபடி போட்டியில நடக்குதுன்னா போய் நின்றா ஜெயிக்கணும். நீங்க சொப்ப டீமா சொப்ப ஆளுகளை எத்தனை பேர்த்த விட்டாலும் நீங்க என்ன பண்றது? எத்தனை பேருக்கு வாய்ப்பு தோக்குற டீமுக்கு யாருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க? ஜெயிக்க போறது இல்ல. நீங்க யாருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க? இவர் சொல்றாருல, காளியம்மா என்ன சொன்னாரு? பிசிறுனார்ல. ஏன் நீங்க அங்கங்கே எடுத்துக்கிறீங்க? தலைவர் கூட இருந்து பொட்டமன், தலைவருக்கு அங்கிட்டு மதிக்கக்கூடியது பொட்டமன். பொட்டமன் அவர் என்ன சொன்னாரு? மசுறுனார். எனக்கு டே குடிச்சு குடி சொன்னார் போதையில. அதுக்கு அங்கிட்டு ஈழத்தமிழர்கள் காசு அனுப்புறாங்கன்னா கொஞ்சமாவது யோசிக்கிற ஆளா இருந்திரல. இவர் போற பக்கத்துல பெண்கள் எல்லாம் மேடையில பேசும்போது சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாரு? அன்னைக்கு யாருன்னு சொல்லலையா, அவளுக்கெல்லாம் எத்தனை பேர்த்த வச்சுக்கலாம் அப்படி என்ன சொல்றாரு? இப்ப தம்பி இடும்பாவனம் கார்த்தி பண்ண என்ன தப்பு, இவளுக்கு எத்தனை பேர்த்த வச்சுக்கிறாள் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? நீ போற பக்கம் என்ன சொல்றீங்க அதை?
இல்ல, இப்ப
இப்ப காளியம்மா நீங்க இவ்வளவு பேசி என்ன வந்திருக்கிறது?
காளியம்மாள் வந்து இப்ப சைலண்டா இருக்கிறாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, நானா போக மாட்டேன், நீக்குனா போறேன் அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க. இவங்களும் நீக்கவும் மாட்டேன்றாங்க. என்னதான் நடக்குது இது? அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குது.
நாம் தமிழர் நீங்க தெளிவா வச்சுக்கோங்க. இது கல்யாண சுந்தரத்தை மட்டும்தான் நீக்கினது. மத்த யார் வெற்றியை நீக்கிருக்காங்க யாருமே நீக்கலாம் மாட்டாங்க. நீக்கிறதுக்குள்ள உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருவாங்க. காளியம்மா இருக்குன்னா இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் பெருசானதுனால காளியம்மா சில மேடையில வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் வரலைன்னா அந்த பகுதியில யார் யார் கூப்பிடுறாங்களோ காளியம்மா கூப்பிடாதீங்க, அண்ணன் காளியம்மா மேல கோபமா இருக்காரு, காளியம்மா கூப்பிடாதீங்கன்னா அப்படியே கட்சிகளை வச்சு புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால பயணிக்க முடியாது. அப்ப நம்மளை புறக்கணி நம்மளுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படின்ற போது நம்மளா வெளியே வந்துருவோம். அது சூடு சொரணா இருக்கிறவங்க வெளியே வந்துருவாங்க. காளியம்மா தங்கச்சிக்கு அது இல்லை, அது தங்கச்சி தான் இருந்தா அது இருந்திருந்தா அது வெளியே வந்திருக்கும்ல. அது குட்டி சீமான். அது எப்படி இன்னைக்கு ஒரு ஆம்பளை சீமான் மாதிரி அது பெண்கள் சீமான், அவ்வளவுதான். சீமானுக்கு என்னென்ன தகுதி இருக்கோ அனைத்து தகுதி காளியம்மா தங்கச்சிக்கு இருக்கு. இந்த தங்கச்சி வெளியே வந்திருக்காங்கன்னா இப்ப ரோசப்பட்டுக்காக தெரியுது வெளியே வர்றாரு.
இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து பயிற்சி எடுத்தவர்கள் எல்லாருமே வந்து திராவிட கட்சி தப்பு, திராவிட கட்சி மோசம், தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு அப்படின்றத வந்து அரசாங்கம் சொல்லுது. இந்திய அரசு, ஒன்றிய அரசு அவங்க சொல்லுது. முதல் நிலையில பல இடங்கள்ல நம்ம முன்னாடி நிற்கிறோம். மனிதவள குறியீடுல இருந்து, வறுமை ஒழிப்புல இருந்து, பொருளாதாரத்துல இருந்து, ஜிடிபில இருந்து, அந்நிய மூலதனத்தை ஈர்ப்பதிலிருந்து, ஏற்றுமதியில இருந்து பல வகையில இப்படி ஒண்ணு இருக்குது. இப்ப இதை தாண்டி இப்படி ஒரு யதார்த்தம் இருக்குது இல்லையா? ஆனா தமிழ்நாடை சீரழிச்சிட்டாங்க. இந்த பிரச்சாரம் எப்படி எடுபடுது? எப்படி இந்த தம்பிகளை நம்புனாங்க?
ரசிகர் மனப்பான்மை நீங்க எப்படி விஜய் கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எங்க தளபதி என்ன சொன்னாலும் நாங்க ஓட்டு போடுவோம். அதே மாதிரி இப்ப சீமானோட பேச்சு என்ன, சீமானோட ஆரம்பத்துல கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த ஆளுகள் யாருமே இல்லை. இப்ப அதுல சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிட போற ஆளு இருக்கல தவிர 90% பேர் கட்சியில இருந்தவங்க முதல் ஒரு 5 வருஷம் கடுமையா உழைச்சு களமானவங்க அந்த கட்சிக்குள்ள யாருமே இல்லை. அப்படியே சில பேர் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாலும் ஓரங்கட்டி வேற வழி இல்லாம இருப்பாங்க. வழக்கில் வாங்கிட்டு வெளியே போனா அசிங்கமா தெரியும், நம்மளை 200 ஏதாவது ஒண்ணு கொச்சப்படுத்தி இவங்களே பேசிடுவாங்க. பெண்கள் ஒருத்தர் விளையிட்டா அந்த பெண்களே தரக்குறைவா பேசுவாங்க இவங்க.